ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நாம் இந்த நாளிலும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 75வது சங்கீதத்திலே 10வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: துன்மார்க்கனுடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன். துன்மார்க்கனுடைய கொம்புகளை எல்லாம், துன்மார்க்கனுடைய கொம்புகளை எல்லாவற்றையும் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த உலகத்தில் எல்லா நிலைமையிலும் எல்லா ஜனமும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். உன் பக்கத்தில் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம், உன் தெருவில் வாழ்ந்துட்டு இருக்கலாம், உன் பக்கத்து வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கலாம், உனக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், தெரியாமல் வாழ்ந்து கொண்டும் இருக்கலாம். உனக்கு விரோதமாக அல்லது தேவனுக்கு விரோதமாக ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய கொம்பை கர்த்தர் வெட்டுவேன் என்று சொல்லுகிறார். இப்போ நீதிமானுடைய கொம்பை மாத்திரம் ஏன் நிலைக்க செய்கிறார் என்று சொன்னால், என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீதிமான் பனையை போல செழிப்பான். அவன் எப்பொழுது செழித்துக்கிட்டு தான் இருப்பான், வெட்டப்பட முடியாது. இன்னைக்கு பாருங்கள், பனை மரத்தை வெட்டினா கேஸு. அல்லேலூயா. பனை மரத்தை வெட்டக்கூடாது. என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீதிமானுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு உயர்வையும் அப்படிப்பட்ட ஒரு மேன்மையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கை நீதிக்கு உட்பட்ட வாழ்க்கை வாழாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ உயர்த்தப்பட வேண்டும் சொல்லி நான் விரும்புகிறேன். ஆகையால் உன்னை நான் நீதிமானாக பார்க்குறேன். உன் பாவத்தையெல்லாம் மன்னிச்சிட்டேன், உன்னுடைய துன்மார்க்கமான காரியத்தெல்லாம் மன்னிச்சிட்டேன். நீதிக்குள்ளாக சத்தியத்துக்குள்ளாக வாழ வா என்று சொல்லி கர்த்தர் உன்னை அழைக்கிறார். காரணம், நீ உயர்த்தப்பட வேண்டும் என்பது அவருடைய தீர்மானமாக இருக்கிறது. அவருடைய என் அன்பு தேவ பிள்ளையே, தீர்மானத்தினுடைய காரியம் இதுவே என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்ப துன்மார்க்கனை போல இந்த உலகத்தை நாம் ஆளாதபடிக்கு வாழாதபடிக்கு நீதிமானாய் இந்த உலகத்தை ஆளவும் வாழவும், இந்த உலகத்தில் நம்முடைய கொம்பு உயர்த்தப்படும், நம்முடைய தலை உயர்த்தப்படவும் ஆண்டவர் விரும்புகிறார். கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை கர்த்தர் அநேகத்தில் அதிகாரியாக மாற்றுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, நீதியின் விளைச்சலை தேவன் நமக்குள்ளாக வைக்கிறார். நம்மளால் முடிந்த அளவிற்கு 100க்கு 100 இருக்க முடியாது. நீ உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் ஆவியானவர் சொல்லுகிறார். நீதி உன் வாழ்க்கையாக இருக்கட்டும், நீதி உன்னுடைய மூச்சா இருக்கட்டும், நீதி உன்னுடைய பார்வையாக இருக்கட்டும், நீதி உன்னுடைய எதிர்காலமாக இருக்கட்டும், உயர்த்தப்படுவேன். இல்லை பாஸ்டர், நான் நீதிமான் தான், உனக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் தைரியம் இருக்குதுன்னு சொன்னால் நிச்சயம் உன் கொம்பு உயர்த்தப்படும். நிச்சயம் உன் வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார். நிச்சயம் உன் வாழ்க்கையை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஒரு நாள் விட்டு விலகவே மாட்டார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இயேசுவால எல்லாம் கூடும், இயேசுவால எல்லாம் ஆகும். ஆனால் உனக்கு விரோதமாக இருக்கிற துன்மார்க்கனுடைய வாழ்க்கையை அழிப்பார். உன் வாழ்க்கையை உயர்த்தி நிற்க செய்வார், உயர்த்தி வாழ வைப்பார். அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. நம்முடைய வாழ்க்கை இந்த பூமியில் நீதியாக இருக்கிறதா அநீதியாக இருக்கிறதா என்பதை குறித்து சற்று நிதானித்து சிந்தித்து நீதிக்கு உட்பட்டவர்களாக நாம் வாழும்பொழுது நிச்சயம் நம்முடைய கொம்பு உயர்த்தப்படும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இயேசு சுவாமி இந்த நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். துன்மார்க்கனுடைய கொம்பு வெட்டப்படும், நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும் என்று சொன்னீர். நாங்கள் ஆண்டவரை எங்களால் முடிந்த அளவிற்கு உம்முடைய கிருபையினாலே நாங்கள் நீதியாய் வாழ எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அப்படியா செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீதியை கர்த்தர் கட்டளையிட்டு நீதிமானாய் கர்த்தர் உயர்த்தி அவருடைய கொம்பெல்லாம் கர்த்தர் ஆண்டவரே இந்த பூமியில உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். எல்லா தடைகளையும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தை துன்மார்க்கர்களுக்கு மத்தியிலே ஆண்டவரே அப்பா என் பிள்ளைகளுடைய கொம்பை எங்களுடைய கொம்பை கர்த்தர் உயர்த்துவீராக சுவாமி. நீர் அப்படி உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் ரத்தம் செய்ய இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இன்று மாலை நடக்கிற மாலை ஆராதனை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். 6 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் ஆண்டவரே நடக்க போகிற மாலை ஆராதனைக்காக பரிசுத்த ஆராதனைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஆண்டவரே திரளான கூட்டத்தை கர்த்தர் அழைத்து கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறேன். சபையாரை கொண்டு கர்த்தர் கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் உடைத்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அற்புதத்தை செய்து ஆண்டவரே ஜனங்களை நீதிக்கு உட்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களே எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.